நீங்கள் எல்லாம் இருந்து மாடா என்ன இந்த கொரோனா இந்த உலகத்தை விட்டு போகாமல் இருக்கு அப்படின்னு சிந்திக்கிற மாதிரியே சில சம்பவங்களை நாங்கள் இந்த சமூக வலைத்தளங்களை பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காணொலியை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஐயா எப்படியெல்லாம் கொரோனாவை இந்த உலகத்தை விட்டு விரட்டி அடிக்கிறார் என்பதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் கதைப்போம். ஐயா பூசுறதை பார்த்தா ஒரு போத்தல் சானிடைசரே போதாது போல இருக்கே.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? எவ்வளவு தைரியம் இருந்தா இங்க வந்து பாட்டில் கேப்ப. ஆமா, நீ யாரு, எங்க வந்த, ஏன் வந்த, எதுக்கு வந்த?
இத்தனை கேள்வி மொத்தமா கேட்டா முதல்ல எந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றது?
என்ன எழுத்து பேசுறா நீ? நான் யார் தெரியுமா உனக்கு?
ஏன் உனக்கே மறந்து போச்சா?
குறுக்க பேசப்படாது.
உள்ள கொஞ்சம் இறக்கையில் அது மட்டும்தான் பாக்கி, மிச்சம் எல்லாமே ஐயா வடிவா செய்துட்டார். இதெல்லாம் இப்படி இருக்க இந்த கொரோனாக்கான லீவு வந்து 2020ஆம் ஆண்டு முதல்ல லீவு விட்டாங்க. அப்போ எங்கடையாக்களை வீட்டை நிற்க அந்த லீவை எப்படி என்ஜாய் பண்ணுறான்னு தெரியாமல் இல்லை அந்த லீவை எப்படி சமாளிக்கிறான்னு தெரியாமல் சரியாகவே கஷ்டப்பட்டாங்க. குறிப்பாக வந்து அந்த சிங்கிள் பசங்கள், 90s kids எல்லாம் அதை எப்படி கடந்து வாரான்னு தெரியாமலே சரியாக கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அந்த கர்ஃபியூ எல்லாம் முடிஞ்சு அந்த ஊரடங்கு சட்டம் எல்லாம் தளர்த்தப்பட்ட பிறகு திருப்பி வேலைக்கு போக வழிகிட்ட பிறகு எங்கடையாக்கள் பஞ்சி வந்துட்டு அதுக்கு பிறகு எப்படா கொரோனா வரும் எப்படா லீவு வரும் தவியாக தவிச்சு கொண்டிருந்த எங்களோட சிங்கிள் பசங்களுக்கும் 90s கிட்ஸுக்கும் அந்த லீவை திடீரென்று ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதியிலேருந்து லீவ் அறிவிச்சு விட்ட உடனே அவ்வளோ ஒரு குஷி, அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் போட்ட ஒரு ஆட்டத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம்.
ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜில்லு ஜில்லுக்கிற ரவிக்க போட்டு இங்க நீயும் கிளம்பி போற சொல்லு வேகமா, நானும் துணைக்கு வரேன் பேசிக்கிட்டே கண்ணே போவோமா. ஜிங் சிக்கா கிச்சிக்கா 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 ஜிங் சிக்கா கிச்சிக்கா
என்ன ஒரு ஆட்டம், இப்படி ஒரு ஆட்டத்தை வாழ்க்கையில பார்த்தே இருக்க முடியாது அப்படி என்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆட்டம்.
கிச்சிக்கா கிச்சிக்கா
ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜில்லு ஜில்லுக்கிற ரவிக்க போட்டு எங்க வேணா பொண்ணு போவே சும்மா விலகுங்க. நீங்க எப்போதுமே துணைக்கு வேணா எட்டி நகருங்க.
ஜிங் சிக்கா கிச்சிக்கா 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 ஜிங் சிக்கா கிச்சிக்கா கிச்சிக்கா கிச்சிக்கா. நாடு ரொம்ப கெட்டு போச்சு, நல்லதெல்லாம் செத்து போச்சு.
பெஸ்ட். என்னடா இது புதுசாக இருக்குது, இப்படி ஒரு வீடியோ நான் இந்த சேனலில் பார்த்ததே இல்லை, இது ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது எனக்கு தெரியுது. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். social media ட்ரிகர்ஸ்ன்னு சொல்லி புது சீரீஸை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். குறைஞ்சது வாரத்துக்கு 2 வீடியோவையாச்சும் இந்த சீரீஸில் வழங்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அத்தனை உங்களுக்கு வரும். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் ஒரு தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் ரீல்ஸுக்குள்ளே போகலாம். சரி, எல்லாம் இப்படி இருக்கும். இந்த கொரோனா லீவ் எல்லாம் விட்டாச்சு. எங்களோட வீட்டில் இருக்கிறாக்களுக்கு வந்து சரி, எங்களோட ஒய்ஃபுக்கு நான் ஏதாவது உதவி செய்யணும், என் அம்மாவுக்கு நான் ஏதாவது உதவி செய்யணும், சமையலுக்கு உதவி செய்யணும், சும்மா இருந்து சும்மா இருந்து போர் அடிச்சு போச்சு. அப்போ ஏதாவது செய்யணும்னு சொல்லி போய் அடுப்பங்கையில் ஏதாவது செய்ய போகிறது, அங்கே போய் சூடு வாங்கிட்டு வர்றது. அந்த சூடு வாங்கிட்டு வர்றதை வந்து இப்போ இதை தவிர வேறொரு காணொலியால் சிறப்பாக சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காணொலி. இந்த காணொலியை பார்த்தோன்னே எனக்கு அதுதான் சிந்தனையில் தோன்றுனது. அதெல்லாம் நான் அந்த காணொலியை இங்கே போட்டிருப்பேன். தேவையில்லாத வேலைக்கு போய் படாத இடத்துல பட்டுடுச்சே சூர்யா.
அம்மாடி, என்ன சூடு, என்ன சூடு.
இது இப்போ கன வீடுகளில் இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு கரைக்கு இருக்கட்டும். சரி, ஏன் நாங்கள் வீணா போய் சூடெல்லாம் வாங்கி கொண்டு பேசாம நாங்கள் சிவனே டிவியை பார்ப்போம், டிவியை பார்த்து கொண்டிருந்தா
எழுவாய.
ஏ சோழமுத்தா, போச்சா?
எழுவாய.
ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு ஐயோ, இதுகளும் சரி பண்ணுதே.
சரி, நான் பாட்டுக்கு சிவனேண்டு தானேடா டிவி பார்த்துட்டு இருந்தேன், இது என்னடா பண்ணி வச்சிருக்கிறீங்கன்ற மாதிரியே செஞ்சு விட்டாங்க, சம்பவம் பண்ணி விட்டாங்க. அவர் லாக்டவுன்ல என்னென்ன கற்பனையோட இருந்தாரோ எல்லாத்தையுமே சிதைச்சிட்டாங்க. சரி, ஏன் நாங்கள் சும்மா சொல்லி வீட்டே இருக்கிறோம் வந்து நான் சூர்யா படத்தை பார்க்குறது பார்த்துட்டு நானும் எக்ஸசைஸ் பண்ணுறேன், நானும் மசில் சேர்த்துறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இப்போ ஜிம் எல்லாம் போட்டு வீட்டே இருந்து நாங்கள் ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறது.
அம்மா அம்மா அம்மா.
இதுக்கு பேசாமல் வீட்லேயே இருந்திருக்கலாமே, இதெல்லாம் தேவையா? வீணா எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு போய் உடம்புல அடி வாங்கி இந்த வலி வேதனை இதெல்லாம் இல்லாமலுக்கு பேசாமல் டிவியே பார்த்துட்டு இருந்திருக்கலாம்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
சரி, இதெல்லாம் இப்படி இருக்குன்னா ஒரு சில கூட்டங்கள் வந்து இந்த டைம், இந்த கொரோனா டைமை வந்து இல்லை இந்த கர்ஃபியூ டைம்ல டைமை வந்து எப்படி போக பண்ணுறான்னு தெரியாமலுக்கும் மணிக்கூட்டோட பெரிய மல்லு கட்டுறாங்க.
ஓட கொஞ்சம் வேகமா தான் ஓட.
அதானே அண்ணன் சொல்கிறேன் இல்லை, கொஞ்சம் ஓடித்தான் துளையேன்.
கொஞ்சம் வேகமா தான் ஓட. நைட்டு மட்டும் நான் தூங்கும்போது ஸ்பீடா ஓடல, இப்போ ஓட.
பாவம் அண்ணன் சரியா கஷ்டப்படுறார்.
ஓட கொஞ்சம் வேகமா தான் ஓட. நைட்டு மட்டும் நான் தூங்கும்போது ஸ்பீடா ஓடல, இப்போ ஓட. நான் இந்தா, நான் ஒரு ரூபா ஓட தரேன், நீ வச்சுக்கோ. உங்க அம்மா என்ன சோறா பல்ல நான் தரல, தின்னுட்டு ஸ்பீடா ஓடு.
இப்போ நாங்கள் வந்து வீடியோண்ட கடைசி எண்டுக்கு வந்தாச்சு. இது வந்து சோசியல் மீடியாவில் இந்த கொரோனா தொடர்பாக வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காணொலியாக இருந்துச்சு. ஸோ அதை நான் எடுத்து தான் இந்த ரீல்ஸை வந்து மேக் பண்ணியிருந்தேன். அடுத்த வீடியோவில் கொரோனாக்கு பிறகு ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நடக்கும்ன்ற வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா தான் அந்த வீடியோவுக்குரிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அப்போ தான் உங்களுக்கு கொரோனாக்கான பிறகு ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நடக்கும்ன்ற வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நான் சொன்ன அத்தனையும் செய்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.